விழுப்புரம் மாவட்டம் ஆயந்தூருக்கு பக்கத்துல ஆற்காடு என்ற கிராமத்துல வித்யஸ்ரீ என்ற மாற்றுத்திறனாளி பெண் வந்து வாழ்ந்துட்டு வராங்கங்க. இவங்களுக்கு பிறவியிலே வந்து இரண்டு கைகளுமே கிடையாது. ஆனாலும் தன்னம்பிக்கையோடு தன்னுடைய கால்களை பயன்படுத்தி எழுதியும் படித்தும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எம்ஏ பிஎட் வரைக்கும் முடிச்சிருக்கிறாங்கங்க. இவங்க தற்போது வந்து பிடிஓ ஆபீஸ்ல வந்து தற்காலிக பணியா வந்து செஞ்சுட்டு வராங்கங்க. இந்த பணிக்கு வந்து அவங்க டெய்லியுமே வந்து பஸ்ல தான் போயிட்டு வரணும். இந்த சிரமத்தை உணர்ந்த ஒருத்தவர் வந்து வீடியோ எடுத்து பதிவிட்டு இருக்காருங்க. அந்த வீடியோவை பார்த்த ரவி என்பவர் வந்து இவங்களுக்கு ஒரு பைக்கை வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்கங்க. அந்த பைக்கை வந்து செஞ்சு கொடுத்தது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த சங்கர் என்ற ஒரு மெக்கானிக் தாங்க செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. இவங்களுக்கு வந்து கைகள் இல்லாததுனால கால்களாலேயே ஓட்டக்கூடிய அந்த பைக்கை வந்து செஞ்சு கொடுத்திருக்காருங்க. இவருக்கு ஒரு சிறிய கதை இருக்குதுங்க. என்ன கதைன்னு வந்து பாத்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவருக்கு வந்து ஒரு நண்பர் இருந்திருக்காருங்க. அவரும் வந்து மாற்றுத்திறனாளிங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைக்கிள் வந்து செஞ்சு தரணும்னு வந்து ஆசைப்பட்டிருக்காருங்க. அவர் வந்து எங்கெங்கேயோ போயிருக்காரு, யார் யாருக்கிட்டயோ போயிருக்காரு. ஆனா யாருமே வந்து இவருக்கு வந்து அந்த சைக்கிள் வந்து செஞ்சு தர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவரோட முயற்சியால இவர் அவருடைய நண்பருக்கு ஒரு சைக்கிள் செஞ்சு கொடுத்திருக்காருங்க. அந்த சைக்கிளாலே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஹிமாச்சல பிரதேஷ் வரைக்கும் போயிட்டு சாதனையும் வந்து படைச்சிட்டு வந்திருக்காங்க. அதனால மிகப்பெரிய பாராட்டம் வந்து பெற்றிருக்காருங்க. இவர் வந்து தற்போது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்டோட அப்ரூவலோட அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து இது மாதிரியான சைக்கிளையும் பைக்கையும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வராருங்க. அவங்க அவங்களுடைய வசதிக்கேற்ப. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ரொம்பவுமே வந்து பிரபலமாகவும் இருக்கிறாருங்க. ஏன்னா இந்த மாற்றுத்திறனாளிகளும் இந்த சமூகத்துல அனைத்து மனிதர்களுடைய சமமானவர்கள் அப்படின்றத நிரூபிச்சு காட்டிட்டு இருக்காருங்க. சரி வாங்க, நம்ம வித்யஸ்ரீ வந்து என்ன சொல்றாங்கன்றத பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் வித்யாஸ்ரீ. விழுப்புரம் மாவட்டம் ஆற்காடு கிராமத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு வந்து பிறக்கும் போதே வந்து ரெண்டு கை இல்லாமல் தான் பிறந்தேன். அப்போ வந்து சின்ன வயசில் தாத்தா பாட்டி தான் எனக்கு என்னை வளர்த்தாங்க. அப்போ ஸ்கூல் படிக்கிறதுக்கு ஸ்கூல் சேர்க்கும் போது வந்து அவங்க சேர்க்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டாங்க எங்கள் பாட்டி வந்து. இருந்தாலும் அவங்க போராடி ஸ்கூலில் என்னை சேர்த்துட்டாங்க. சேர்த்து என்னை வந்து படிக்க வச்சாங்க. நானும் நல்லபடியாக படித்தேன். அப்போ அவங்க ஸ்கூலில் டீச்சர்ஸ், சார்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையாக இருந்து எனக்கு வந்து ஒரு முன்னேற்றத்துக்கான இதை வந்து எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதன் மூலிமா நானும் நல்லா படித்து வந்தேன். இப்போ வந்து எம்ஏ பிஎட் வந்து நான் முடிச்சிருக்கிறேன். எம்ஏ பிஎட் முடிச்ச மாதிரி இப்போ எனக்கு அடுத்த கட்ட என்னுடைய வாழ்க்கை தன்னம்பிக்கைக்கு வந்து எனக்கு கல்வி வந்து ஒரு உதவியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போது எம்ஏ பிஎட் மு முடிச்சுட்டு இப்போ தற்காலிகமாக ஒரு பணியில் நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன் பிடிஓ ஆஃபீஸில். அதை தவி அதை வச்சு தான் இப்போ என்னுடைய குடும்ப குடும்ப வாழ்க்கையை வந்து நான் ஓட்டிகிட்ருக்கேன். எங்கள் அப்பா அம்மா கூட வந்து நான் இருக்கிறேன். இப்போ வந்து வேறு ஒரு இடத்துக்கு போனோன்னா நான் பஸ்ஸில் தான் போயிட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு வந்துட்டு இருக்கணும். ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ அந்த சமயத்தில் வந்து மீடியா மூலமாக ஜோதி சார் வந்து ஒரு வீடியோ போட்டு போட்டிருந்தாரு. அதை பார்த்துட்டு சார் ஒருத்தர், ரவி சார்னு ஒருத்தர் வந்து வண்டி வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணார். அந்த ஸ்பான்சர் பண்ணது மூலமாக அதை வந்து சங்கர் சார் வந்து எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தார். காலாலே ஓட்டுற மாதிரி அந்த டூ வீலர் வந்து காலாலே ஓட்டுற மாதிரி வந்து எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாரு. இப்போ வந்து க மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்து வண்டி ஓட்டுறதுனாலே கொஞ்சம் சிரமப்படுவாங்க. எனக்கு ரெண்டு கை இல்லாததுனால எப்படி ஓட்ட முடியும் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் வந்து சங்கர் சார் வந்து நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து எனக்காக முடிச்சு கொடுத்துருக்காரு. இந்த சமயத்தில் வந்து ஸ்ரீவாரிக்கும் ரவி அங்கிளுக்கும் சார் ஜோதி சாருக்கும் இந்த ந- இந்த சமயத்தில் வந்து நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதன் மூலிமா வந்து நான் வெ வெளியில் இப்போ எங்கன்னா போகணும்னா என்ன என்னால் தன்னிச்சையாக போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்குது. ரொம்ப எந்த கஷ்டமும் இல்லை. மற்றபடி மற்றவங்களுக்கு போயிட்டு எதனா என்னுடைய வேலையை என்னால் செஞ்சுக்க முடியும். மற்றவங்களுக்கு எதனா ஒரு செய்யணும்னாலும் என்னால் தன்னம்பிக்கையாக போயிட்டு வர முடியும். இப்போ ஆஃபீஸுக்கும் என்னால் போயிட்டு வர முடியுது இந்த வண்டியில். இதன் மூலியம் எனக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.